மாற்றங்கள் வரும் சார், மாற்றங்கள் வரும், வரணும். ஆனால் எந்த காலத்திலும் இப்போ நிறைய மாறிடுச்சு. ஒரு காலத்தில் திருக்கோயில் உள்ளே போனால், தஞ்சாவூர்லேருந்து சொல்கிறேன், நம்முடைய பண்பாட்டின் உச்சம் இங்கே தான் இருக்குது. ஆயிரம் வருடங்கள் உலக அதிசயமா, இதெல்லாம் நம்ம பண்பாடு. இப்போ மாறி போச்சு சார். மங்கள நாணய இல்லை, கோயிலில் போனால் மங்கள வாத்தியம்னு சொல்லுவாங்க, நாதஸ்வரம். நீங்கள் எந்த கரண்ட் ஆஃப் ஆனாலும் அந்த சத்தத்தை நிறுத்த முடியாது இல்லையா? இப்போ மாறிடுச்சு. மெட்ராஸ்லலாம் நிறைய கோயிலுங்க இல்லை, எலக்ட்ரானிக் ட்ரம் வச்சுக்கிறான். அது பயமுத்தம் பாருங்க, ரொம்ப அமைதியாக கும்பிட ஆரம்பிக்கும் போது டொமு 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 ஹார்ட் அட்டாக்கே வரும். அன்றைக்கி எங்கள் தெருவில் இருக்கிற கோயிலை மூடிட்டாங்க. நைட்டு பதினொன்று மணிக்கு ஷார்ட் சர்க்கியூட் ஆகி அதுவே அடிக்க ஆரம்பிச்சிச்சு. தெரு ஜனங்கள்லாம் போய் நின்றுந்தோம். என்ன பண்ணுறது தெரியல. போலீஸுக்கு சொல்கிறதா ஃபயர் சர்வீஸுக்கு சொல்கிறதான்னு. கூட்டத்தில் மட்டும் ஒருத்தர் சொன்னான், பேசாமல் அறங்காவலர் கூப்பிடு, அவர் தான் எப்படி பூட்டு உடைக்கிறது நல்லா தெரியும். எல்லாம் மாறிடுச்சு சரி. எதுவாக இருந்தாலும் சரிங்க, உடை எவ்வளோ மாறி இருக்கு, மாறிடுச்சு. தமிழருடைய பண்பாடு வேட்டி சேலை. இப்போ நம்ம வந்து மரபுகள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றவாறு சிறிது மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் பண்பாடை மாற்றவில்லை. நிறைய பேருக்கு அந்த கன்ஃபியூஷன் இருக்குது, பண்பாடை மாற்றுறது. சார் பேண்ட்டு போட்டுக்கிறோம், ஏன் வேட்டி? பஸ்ஸில் போகிறோம், ஓடி போய் ரன்னிங்கில் ஏறுறோம், டூ வீலர் ஓட்டுறோம், வேட்டி பிடிச்சிக்கினே இருக்க முடியாது. இப்போ எனக்கு கூட நான் எந்த காலத்துலையும் வேட்டி கட்டினதில்லை. வேட்டி கட்டிக்கிட்டு பாயிண்ட்டு விட்டுட்டு எதுக்கு பிரச்சனை? ஆனால் மரபுகள் மாறக்கூடாது, பண்பாடு மாறக்கூடாது. நிறைய இந்த பர்முடாசுன்னு ஒன்று சார், அது எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அது வீட்டில் போட்டுக்குது. நிறைய ஜென்ஸுக்கு அது தெரியவே இல்லை. அன்றைக்கி ஊருக்கு கோயம்புத்தூருக்கு போகிறேன், ஒரு ஆள் பர்முடாஸோடு வர்றாரு, அப்படியே அப்பர் பத்துக்கு ஏறுறான். டேய், லேடிஸும் அப்படி தான் சார், அவங்களும் நம்மளை மாதிரியே வேலைக்கு போகிறாங்க, சுடிதார் போட்டுக்கோ, ஜீன்ஸ் போட்டுக்கோ, எல்லாம் போட்டுக்கோ. இந்த லெக்கின்ஸுன்னு ஒன்று, அது எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல சார். அன்றைக்கி மவுண்ட் ரோட்டில் ஒரு குண்டம்மா லெக்கின்ஸ் போட்டுன்னு அவங்க ஹஸ்பண்டு கூட பைக்கில் ரெண்டு பக்கமும் கால் போட்டு முன்னால் போகுது. பின்னால் ஸ்கூட்ரு ஓட்டும் போது பயமாக இருக்குது, எப்போ கிழியும் எங்கே கிழியும் ஒன்றும் தெரியல. அன்றைக்கி என் சொந்தக்கார கல்யாணங்க, சொந்தக்கார பொண்ணு ஒன்று ஜாக்கெட் போட்டுக்குது, நல்ல பட்டு புடவை, நல்ல ஜாக்கெட்டு. ஆனால் முன்பக்கம் மட்டும்தான் ஜாக்கெட்டு, பின்னாலங்க பிள்ளையார் அப்படியே எம்ப்ராய்டரி, எம்ப்ராய்டரி நடுவில் முதுகு தெரியுது. ஆனால் பிள்ளையார் அழகாக இருந்தது இல்லைங்க. பிள்ளையாரை பார்த்தோன்னா பழக்க தோஷத்தில் என்ன பண்ணேன், கொட்டு போட்டுட்டு ஒரு ரெண்டு தோப்புக்காரனை போட்டு முன்னால் மூஞ்சி பக்கம் போய் பார்த்து, என்னம்மா ஜாக்கெட்டுன்னு. நல்லா இருக்கா அங்கிள், என்கிட்ட இன்னும் ராதாகிருஷ்ணா, ராஜகோபுரம், மீரா. ஆ எவ்வளோம்மா விலை? முப்பத்தஞ்சாயிரம் ரூபா இருந்துச்சு. விருந்தோம்பலை மாற்றிட்டோம் சார். ஒரு வீட்டுக்கு போனால் எப்படி இருக்கிறது, எப்படி விருந்தோம்பல் ஒரு காலத்தில் இருந்தது. வாங்க இன்னைக்கு காலையில் காக்கா கத்திச்சு நீங்கள் தான் வருவீங்கன்னு தெரியும், அந்த மாதிரிலாம் இருந்தது இல்லை. அதெல்லாம் இல்லைங்க. என் சொந்த அத்தை வீட்டுக்கு போகிறேன், என்ன ஃபோன் பண்ணாமல் வந்துட்டேன்றாங்க.
அரை ஹவர் பேசினாங்க சார். அதுக்கப்புறம் தான் டீ கொடுத்தாங்க. அதுவும் அது என்ன க்ரீன் டீ. உங்களுக்கு க்ரீன் டீ பிடிக்கும், ஆனால் வரவனுக்கு என்ன பிடிக்கணும்னு தெரியணும், கேட்கணும்ல. வலுக்கட்டாயமாக க்ரீன் டீங்க, செலவே கிடையாது, வெறும் சுடு தண்ணி. அதுவும் மட்டமான தூள் வாங்கியிருக்காங்க, எந்த வருஷத்தில் வாங்கினாங்கன்னு தெரியல. அதை இது பண்ணி இது பண்ணால் ஒரு மப்பு வாசனை வந்தது. ரொம்ப ஆட்ட முடியாது, கிழிஞ்சிரும் உள்ளிய. ஏன்னா கம்மி ரேட்டுக்கு வாங்குனது. யாருக்காவது க்ரீன் டீ கொடுக்கணும்னாலும் அவங்ககிட்ட கேட்டுக்கங்க, க்ரீன் டீ பிடிக்குமா, இல்லைன்னா வெறும் தண்ணி கொடுத்துருங்க. இது ஒரு தண்டனை மாதிரி ஆயிடுச்சு. நான் புறப்படுறேன் தேனை கேட்டை சாத்திட்டு போப்பா, இல்லைன்னா திருநாயெல்லாம் உள்ளே வருது. நான் விருந்தோம்பல் மாறி போச்சு, எல்லாமே மாறி போச்சு. மாறி போனது ஒன்றே ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேருடைய பிரச்சனை என்னென்னா, அவனுக்கு ஏதாவது துன்பம்னா பிரச்சனை வெளியிலன்னு பார்க்குறான். முதல்ல நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னு பாருங்கள், அதுலேயே பாதி உங்களுக்கு சுகமாயிடும். ஒரு புறா கூண்டு கட்டிச்சு, கூண்டு கட்டிச்சு, ஆனால் அதுக்கே தெரியுது கூண்டு ஸ்மெல்லு வருது, களைச்சிச்சு. வேற ஒரு மரத்துக்கு போய் ஒரு கூண்டு கட்டிச்சு, கூடு கட்டுது, ஸ்மெல்லு வருது, களைச்சிச்சு. கொஞ்சம் தூரம் போய் அதே தான், புறாக்கு தாங்க முடியல. மூத்த புறா, அதான் சீனியர் புறா கிட்ட கேட்டது, நான் கூடு கட்டுறேன் ஆனால் நாத்தடிக்குது என்னன்னு தெரியலன்னு. அப்போ அந்த சீனியர் புறா சொல்லிச்சான், நீ உன் உடம்புல தண்ணி பட்டு எத்தனை நாள் ஆகுதுன்னு. மறந்துட்டேன்ச்சான். ஸ்மெல்லு கூடுல இல்லை, உங்ககிட்டேருந்து இருக்குது, அதை முதல்ல மாற்றுன்னு. அதான் உண்மை. பிரச்சனை நம்மக்கிட்ட இருக்குது, அதை நம்ம கவனிக்கவே மாட்டோம். சார் டேவிட்டு சர்ச்சு உள்ளே போனார். ஃபாதர் பார்த்தார், டேவிட் போய் நிற்கிறான். அஞ்சு வருஷமாக நீ அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நான் தானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆமாம் ஃபாதர். ஏன் முகம் சோகமாக இருக்குது, நீ அடிக்கடி சர்ச்சு கூட வர்றது இல்லையேன்னு. இல்லை ஃபாதர், வாழ்க்கை ரொம்ப சோகமாயிடுச்சு. என்ன என்ன பிரச்சனை சன்? இல்லை அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை. சரி கவலைப்படாத, நான் வேண்டிக்கிறேன் உனக்காக, வேளாங்கண்ணி மாதாவுக்கு விளக்கேற்றி நான் வேண்டிக்கிறேன், போகிறேன். போயிட்டான். அஞ்சு வருஷம் ஆச்சு, அது வரையும் வரல அவன். அஞ்சு வருஷம் கழித்து வரான். அதே ஃபாதர் அவரே கூப்பிட்றாரு, சன் என்னாச்சு? வணக்கம் ஃபாதர், அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் வந்து அப்புறம் சர்ச்சுக்கே வரல, உனக்கு குழந்தை இல்லை, இப்போ என்ன? அதை ஏன் கேட்குறீங்க ஃபாதர்? நீங்கள் விளக்கேற்றி சொன்னீங்கல்ல, அந்த வருஷமே எனக்கு ரெட்டை குழந்தை பிறந்தது ஃபாதர். ஆ அதுக்கு அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது ஃபாதர். ஆ அதுக்கு அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது ஃபாதர். போன வருஷம் ஒரு குழந்தை ஃபாதர், இப்போ எட்டு மாதம் ஃபாதர் தான். ஆ இந்தாங்க ஃபாதர் வேளாங்கண்ணிக்கு டிக்கெட்டு அப்படின்னா. என்னண்ணா நீங்கள் ஏற்றி வச்ச மெழுகுவர்த்தி இன்னும் பிரகாசமாக எரியுது, போய் அவிச்சிட்டு வந்திருக்காண்ணா. டேய் இப்போ பிரச்சனை மெழுகுவர்த்தி இல்லையா சார்? ஃபாதர்கிட்டயா? இவங்கிட்ட. ரெட்டை குழந்தை பண்ணால் சும்மா இருக்க வேண்டியது தானே.
அதாவது நம்மக்கிட்ட என்ன பிரச்சனைன்னு நம்ம கவனிக்கிறதே இல்லை. நிறைய பேருக்கு தெரியல. வள்ளுவன் சொன்னான் சார், நாம் என்ன நம்முடைய துன்பம் என்ன, நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னு முதல்ல நம்ம கவனிச்சுக்கணுங்க, அடுத்தவன் பிரச்சனையை பார்க்கறதுக்கு முன்னால். கவிஞர் கண்ணதாசன் சொன்னார், வாழ்க்கை என்பதில் இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. எப்படிங்க இன்பத்தில் எப்படிங்க துன்பம் வரும், துன்பத்தில் எப்படிங்க இன்பம் வரும்? துன்பம்னா துன்பம், இன்பம்னா இன்பம். இல்லை வரும். நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு தெரியும், ஃப்ளைட்டில் போகிறதுன்றது இன்பம் இல்லைம்மா. இங்கேருந்து டெல்லிக்கு நீங்கள் ட்ரெயினில் போனீங்கன்னா ரெண்டு நாள் ஆகும். ஃப்ளைட்டில் போனால் மூணு ஹவர் இல்லை. ஃப்ளைட்டில் போகிறதுன்றது ஒரு ப்ரெஸ்டீஜ், ஒரு கௌரவம், ஒரு வசதி, வாய்ப்பு, இன்பம். ஆனால் அதில் கூட நீங்கள் எந்த சீட்டில் உட்காந்துன்னு போகிறீங்கன்னு பொறுத்து தான் உண்மையான இன்பம். உலகத்திலேயே மகா கஷ்டமான சீட்டு இந்த நடு சென்டர் சீட்டு தெரியுமா? மூணு சீட்டில் ஜன்னல் பக்கம் இருக்கிறவன் அவன் போயிடுவான் தனியாக. இந்த சென்டர் சீட்டில் இருக்கிறவனுக்கு கைப்பிடி எங்கே வச்சுக்கிறோன்றதே பெரிய பிரச்சனையாக இருக்கும். நம்ம பக்கத்தில் சொல்லி வச்ச மாதிரி குண்டா ஆள் வந்து உட்காருவான். இப்படி வைக்க முடியாது, இப்படி வைக்க முடியாது, சண்டை போட்டு இடம் பிடிக்கிறதுக்குள்ளே டெல்லி வந்துடும். வெளிநாட்டுக்கு போனால் இன்னும் மோசம். நீங்கள் எந்த சீட்டில் உட்காருறீங்களோ அதுதான் எக்கனாமியில். ஜன்னல் ஓரம் உட்காந்தவன் மகான் சார், அவன் விட்டான். இந்த அயில் சீட்டுன்னு ஒன்று இருக்குதுல்ல, மூணாவது சீட்டு ரொம்ப டென்ஷனான சீட்டு, தூங்க முடியாதுங்க. நல்லா தூங்க வரும்போது ஒருத்தன் எழுந்துப்பான், எஸ்கியூஸ் மீ ரெஸ்ட் ரூம் போகணும் எழுந்து நிற்கணும். அவன் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர வரையும் எழுந்து நிற்கணும், தூங்க முடியாது. இல்லைன்னா திருப்பி ஒரு எஸ்கியூஸ் மீன்வான். இவன் உட்காந்த அரை ஹவரில் அவன் எழுந்துப்பான், எஸ்கியூஸ் மீன்வான். நம்ம கஷ்டம், எவனாவது டயபெட்டிக் பேஷண்டாக இருந்தால் செத்தோம், எஸ்கியூஸ் மீ தான். இப்படியே போவோங்க. அதில் அயில் சீட்டில் இருக்கிறவனுக்கு இன்னொரு டென்ஷன் என்னென்னா, இந்த ஏரோஸ்டஸ் வர ஆளுங்களை சாப்பாடு அவங்களுக்கு வந்து அந்த ஜன்னலுக்கு பக்கத்தில் உட்காந்து கொடுக்க எட்டாது, நம்ம வாங்கி கொடுக்கணும். நம்மளும் டிக்கெட் வாங்கியிருக்கோம் பேசஞ்சரு, ஆனால் நம்ம சர்வர் வேலை பார்க்கணும் பார்த்துக்கிறீங்களா? எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா அவன் no I asked non vegetarian you change it, change பண்ணி கொடுக்கணும். சார் விஸ்கி குடிச்சிட்டு கிளாஸ் எல்லாம் கொடுத்துருக்கான் சார் என்கிட்ட, இன்னொன்று வாங்கு அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு எட்டாது. நான் மேடம் இன்னொன்று கேட்குறாரு, சாப்பிட்டு நம்மக்கிட்ட தட்டை கொடுப்பான், எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். அதை விட சும்மா இருக்கலாம், ரொம்ப கஷ்டம். ஜன்னல் வரதான். நான் வெளிநாடு எங்கே போனாலும் சரி, இந்த விண்டோ சீட்டு ஐல் சீட்டு வாங்கவே மாட்டேன். ஒரு முறை லண்டன் போனேன், ஒம்பது ஹவர் நான் ஸ்டாப்பு. விண்டோ சீட்டு இல்லைன்ட்டா பயங்கர சண்டை போட்டேன். விண்டோ சீட்டு இருந்தால் தான் ஆச்சா போச்சானே. அப்புறம் அங்கே தெரிஞ்சவனுக்கிட்ட சொல்லி விண்டோ சீட் கொடுத்தானுங்க. போனால் உள்ளே போனால் என்னோடய விண்டோ சீட்டு பிரமாதமாக இருந்தது. எப்படி ரெண்டே சீட்டு தான், மூணு சீட்டு இல்லை. முன்னால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இடம் சார், படுத்து பெட்ஷீட் போட்டு தூங்கலாம். பிஸ்னஸ் கிளாஸில் கூட அவ்வளோ வசதி இருக்காது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடடா அற்புதம் அற்புதம்னு. அரை தான் ஜன்னல்லாம் மூடிட்டாங்க, ஃப்ளைட் எடுக்க போகிறாங்க. அந்த ஏர் ஹோஸ்டஸ் கிடுகிடுன்னு என்கிட்ட வந்து thank you sir choosing for this seat அப்படின்னா, நான் நம்ம தானே thanks சொன்னோம், இவன் ஏன் நம்மளுக்கு thanks சொல்கிறான்னு. ஒன்றும் இல்லைங்க, நான் உட்கார்ந்து இந்த சீட்டுக்கு பக்கத்தில் எமர்ஜென்சி கேட்டு அந்த ஏர் ஹோஸ்டஸ் அப்புறம் சொல்லிச்சு, sir if anything goes wrong we have to open this emergency, you have to open, just listen I will teach யூன்ஜி. அதாவது பிளேன் போகும்போது ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, பிரச்சனைனா கீழே விழுந்துடும், அப்போ நான் கதவு திறந்து விடணும், எல்லாம் வெளில போங்கன்னு. அதுக்கு எனக்கு ட்ரைனிங் கொடுக்குது sir. First you put A you ஊ பக்கத்தில் இருக்கிறவன் சின்றான் என்னன்னு, என் உயிரெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது, பார்த்து கற்றுக்கோன்னு. சார் மகிழ்ச்சியே போயிடுச்சு. விண்டோ சீட் ம ஜுரம் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. சாப்பிடல, ஒம்பது ஹவர் சாப்பிடல, தூக்கம் வரல. ஏன்னா எப்போ போனாலும் திறக்க சொல்லுவாங்க. கற்றுக்கினேன். அதுக்கப்புறம் அதையே பார்த்துட்டு வரேன். முன்னால் ஸ்க்ரீனில் சினிமா ஓடுது. ம் முதல்ல இப்படி திருப்பி அப்புறம் அப்படி, அப்புறம் ஊக்கு மேலே தூங்கும். இவன் நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டான். திறக்கிறதுக்கு முன்னால் சொல்லு சார்னு. இவன் நம்ம பக்கத்து சீட்டுக்காரன். இதில் என்னென்னா ஏரோஸ்டஸ் கிட்ட ஒரு கெட்ட பழக்கம், நல்லா நடக்க மாட்டாளுங்க ஒழுங்கா, விறுவிறுவிறுன்னு நடப்பாங்க பார்த்துக்கிறீங்களா? அப்போ விறுவிறுன்னு வரா. ஆ ஆ ஒம்பது ஹவர் முடிஞ்சுதுங்க. லண்டனில் தூக்கம் இல்லாமல் இறங்குறேன். விமானத்தில் போவது இன்பம்தான், ஆனால் எந்த சீட்டுன்றது. லண்டனில் இறங்கணும்னு நினச்சேன். ச்சே, அவ்வளோ கற்றுக்கிட்டு நம்ம ஒரு வாட்டி கூட யூஸ் பண்ணவே இல்லையே. இன்பத்தில் துன்பம். சரி, துன்பத்தில் இன்பம் இருக்கு. அதாவது இந்த தீபாவளிக்கு அப்புறம் ரெண்டு நாள் கழித்து நீங்கள் பேப்பர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தந்தி பேப்பர் எல்லாத்துலேயும் வரும். என்ன ரெண்டு விஷயம் கண்டிப்பாக வரும். சென்ற வருடத்தை விட இந்த வருடம் மது விற்பனை நாலு கோடி அதிகம், பத்து கோடி அதிகம், அது வந்துடும் எப்படியும். இன்னொன்று வந்து தீபாவளி சீட்டு ஏமாற்றி தம்பதிகள் ஓட்டம் பதினாலு கோடி மூணு கோடி வருஷம் வருஷம் வரும். நம்மளும் வரும், நம்மளும் கட்டுவோம், அது வேறு விஷயம். என்னாச்சுங்க, போன தீபாவளி முடிஞ்சு ரெண்டு நாள் கழித்து ஒய்ஃப் வந்து காஃபி வைக்கிறாங்க. வச்சுட்டு நிற்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா சாதாரணமாக காஃபி வைக்கிறாங்கன்னா சத்தம் கேட்கும் டொங்குன்னு, ஆள் காணாது. தேவதை வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு ஓடின மாதிரி போயிடுவான். எடுத்து சூடாக இருந்தது வச்சுங்க, என்ன சூடாக இருக்குது அப்படின்னா உள்ளேருந்து குரல் வரும், ஆற்றி குடிங்க அப்படின்னும். என்ன சூடு இல்லையேன்னு கேட்டோம்னா வச்ச உடனே குடிச்சிருக்கணும், அதான் பதில். அது அசரீரி மாதிரி எங்கேயோ வந்து சொல்லுவாங்க. அன்னைக்கு பார்க்குறேன் காப்பியை வச்சுட்டு நிற்கிறா, நின்று கேட்குறா சூடு சரியாக இருக்கா பாருங்கன்னு. பயங்கர ஆச்சரியங்க.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்யாணம் ஆகி முதல் ஒரு வாரத்தில் மரியாதை கொடுப்பாங்கல்ல, அந்த மரியாதை முகம் பார்க்குறேன், அதே பவ்யம். அடடா இருபது வருஷம் முன்னால் பார்த்த மூஞ்சிரா இது அப்படின்னு. சரியா இருக்கா பாருங்கண்ணா. என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நீங்கள் மாதம் மாதம் வீட்டுக்கு கொடுக்குறதுல கொஞ்சம் மிச்சம் முடிச்சு, மிச்சம் இல்லை ஆட்டை போட்டது, அதை அவங்க மிச்சம்னு வாங்க. ஏன்னா நம்மளே நிறைய நேரம் நிறைய முறை கேட்டிருக்காங்க, மாத கட்சியில் சில்லறை இருந்தால் கொடுன்னு, இல்லைன்னும். அதில் மிச்சம் முடித்து நானும் பக்கத்து வீட்டு அக்காவும் ஆ சீட்டு போட்டோம். ம் அவர் ஓடிட்டார். எது சீட்டு போட்டு ஓடுறவருக்கு மரியாதை, அவர் ஓடிட்டார் அப்படின்னு. எவ்வளோ கட்டினேன்? அறுபத்தஞ்சாயிரரூபா. மூஞ்சி பார்த்தேன், அப்படியே பாவமாக பவ்யமாக இருந்தது. ஒரே நிமிஷம் சார், அறுபத்தஞ்சாயிரரூபா போனது துன்பம் இல்லை, யாரோ கட்டினது, அது என் பணம் தான். ஆனால் அறுபத்தஞ்சாயிரரூபா எப்போ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம் சார், இந்த மரியாதை கிடைக்குமா? இருபது வருஷத்துக்கு முன்னால் அந்த மரியாதை, அந்த மரியாதை, அந்த பவ்யம். அதை விட சிரிப்பு, எங்கள் அம்மாவுக்கு இங்கேருந்து குரல் கொடுக்குறா, அத்தை சுடு தண்ணி விளாவரம் இருங்க அவசரப்படாதீங்கன்னு. இதெல்லாம் கேட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு சார். அறுபத்தஞ்சாயிரரூபா எப்போ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம் இல்லை, விட்டுட்டேன். அப்புறம் திரும்பி சொல்கிறா, பக்கத்து வீட்டு அக்கா ஹஸ்பண்ட் வந்து பொருளாதார குற்றப்பிரிவில் போய் கொடுத்துருக்காரு, நீங்களும் கொடுங்க. நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு போனால் அங்கே பார்த்தா நம்மளை மாதிரியே ஒரு பத்து பதினஞ்சு பலியாடு நிற்கிது. இந்த ஒய்ஃபு போட்டு ஏமாந்தது. ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் வெளில வந்தார், இன்ஸ் அசிஸ்டன்ட் கமிஷனர் போலீஸு. என்னை பார்த்தாரு, சார் நீங்கள் கூட வா அப்படின்னாரு. அவமானமாயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் இல்லை சார், என் ஒய்ஃபு ஒன்று. அவர் ஒய்ஃபை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது இல்லையா அப்படின்னாரு. ஏதோ அவர் அவங்க ஒய்ஃபை கண்ட்ரோலில் வச்ச மாதிரி. யார் வீட்டில் கண்ட்ரோலில் இருக்குது சார்? உண்மையிலேயே அறுபத்தஞ்சாயிரரூபா நஷ்டம். ஆனால் அந்த பவ்யம் மரியாதை திரும்பி வந்தது, அதுதான் இன்பம். இப்போ கூட கொஞ்சம் பழைய நிலைக்கு மாறுற மாதிரி இருந்தா, என்னப்பா சீட் எதுவும் போடலையா அப்படின்னு டைம் அப்படியே ஓடினது. ஏன்னா எப்படி அறுபத்தஞ்சாயிரரூபா திரும்பி வர போகிறதில்ல, முடிஞ்சு போச்சு. எல்லாத்திலுமே சரி, வாழ்க்கை என்பது எப்போவுமே நமக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும், நடக்காது. வாழ்க்கையில் எல்லாத்தையும் கவனமாக கவனிக்கணும். கவனிப்பது முக்கியம். நிறைய பேருக்கு அது தெரியல, எல்லாத்தையும் வேடிக்கையாக பார்க்குறோம் சார். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தெருவில் மேடையில் நாடகம் நடக்குது, ஹரிச்சந்திரா நாடகம். ஒரு ஐம்பது பேர் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. அதில் ஒருத்தன் கேட்குறான், இந்த சந்திரமதியா நடிக்குது அந்த அம்மா எந்த ஊர்? அவன் கவலை அவ்வளோதான். இன்னொருத்தன் கேட்குறான், இந்த பாம்பு வாய் தச்சிருவாங்களா இல்லை அப்படியே விட்டுருவாங்களா? அவன் கவலை அவன்.
ஆனால் அந்த பார்த்த ஐம்பது நூறு பேரில் ஒரே ஒரு மனுஷன் மட்டும் நினச்சான், வாழ்ந்தா ஹரிச்சந்திரனாக வாழணும், என்றைக்குமே வாய்மையை கை கையை கைவிடக்கூடாதுன்னு நினச்சான் பாருங்க. அதுதான் சரியான கவனிப்பு. அதனால்தான் அந்த இளைஞன் பின்னாலே மகாத்மா காந்தியாக மாறினான் என்று சொன்னால், நாம் பார்க்கின்ற எல்லாத்தையுமே எது வாழ்க்கைக்கு நமக்கு தேவைன்ற ஒரு ஒரு உத்தி இருக்கணும். நாம் யார், எதை பற்றி கவலைப்பட்டோம் சார்? மகா ஒவ்வொரு உ உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளிலும் சுதந்திரம் வாங்கி கொடுத்த தலைவர்கள் போற்றுவதை போல் நம்ம போற்றுறதில்லை. மகாத்மா காந்தியுடைய உயிரை கோட்சே எடுத்துக்கொண்டான். காந்தியுடைய படத்தை ரிசர்வ் பேங்க் எடுத்துக்கொண்டது. காந்தியுடைய பெயரை நேரு குடும்பம் எடுத்துக்கொண்டது. காந்தியுடைய எழுத்தை பதிப்பகம் எடுத்துக்கொண்டது. காந்தியுடைய உடைமைகளை மல்லையா எடுத்துக்கொண்டார். காந்தி காட்டிய வாய்மையும் நேர்மையும் யாரும் எடுத்துக்கொள்ளவில்லை. நாம் தவறு செய்கிறோம். உண்மையிலே அப்படிதான். எல்லாத்துக்குமே நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு தெரியாது சார். பக்கத்து சீட்டில் பாஞ்சு வருஷம் என் கூடயே வேலை செய்கிறவன் சார், பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. என் ஃபேமிலி அவன் ஃபேமிலி ஒன்று. ஆனால் இன்னிய வரையும் அவன் நல்லவனா கெட்டவனானே தெரியல. திடீர்னு வந்து என்கிட்ட அன்றைக்கி கேட்டான், யோகா கிளாஸ் சேரு மரியாதையானு. நான் சொன்னேன், நான் இருக்கிற இந்த உடம்புக்கு எதுக்கு யோகான்னு. சரிடா, பிரதமரே சேர சொல்கிறாரு, பிரதமரே இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறார் சார். அந்த ஐநூறுரூவா ஆயிரரூபா செல்லாதுன்னு சொன்னாங்கல்ல, அவ்வளோ திட்டினவன் அவன். இப்போ ரெண்டாயிரம் செல்லாதுன்னாங்களா, அப்பவும் திட்டினான். இப்போ திடீர்னு யோகா கற்றுக்கன்றான். ஒன்றும் இல்லை, அவன் எங்கேயோ போய் மூவாயிரரூபா கட்டிட்டு இருக்கிறான் யோகாவுக்கு. நான் கட்டலை, அந்த காசு எனக்கு மிச்சம்ன்ட்டு பிடுங்குறான். அன்றைக்கி ஒரு நாள் காலையில் ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக போனேன். பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, எங்கடா ஏன்டா லேட்டு? எம்டி வந்து உன்னை கேட்டார் அப்படின்னா பக்குன்னு ஆயிடுச்சு. எம்டிலாம் நம்ம சீட்டுக்கு வரமாட்டாருன்னு. வந்தாரா, கரெக்டாக உன்னை தான் கேட்டார், நீ இன்னும் வரலன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா. அவன் குரலில் இருக்கிறது வருத்தமாக மகிழ்ச்சியாக கண்டுபிடிக்கவே முடியல. டக்குன்னு சொல்கிறான், என்ன தெரியல, எம்டி இன்றைக்கி பயங்கர கோபமாக இருக்கார், டெஸ்பேட்சில் ஒருத்த ஒருத்தனை ஆன் the spot suspend பண்ணிட்டாருன்னா. எனக்கு அப்படியே பயந்துட்டேன். பத்தாச்சு, ப டீ குடிக்க கூட போகல சார். திடீர்னு கேட்குறான், நீ இந்த லீவு போட்டு pattimandram த்துக்கு போகிறது தெரிஞ்சு போச்சா அப்படின்றான். பயமுத்தினே இருக்கான். நாலு ஐம்பத்தொம்போது போல் கூப்பிடவே இல்லை என்ன எம்டி சார். அஞ்சு இவன் சாதாரணமாக என் ஃப்ரெண்டு எப்படின்னா நாலு ஐம்பத்தொம்போதுக்கு டைம் ஆஃபீஸுக்கு போயிடுவான். போயிட்டு அங்கேயே உத்து பார்த்து அஞ்சுனா கார்டு பஞ்ச் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறவன். அன்றைக்கி பார்க்குறது இருக்கான். ஏன் இருக்கான்னா, எனக்கு என்ன நடக்க போகுது, நான் எவ்வளோ நாசமாக போகிறேன்னு காத்துக்குது இருக்கான். என்னடா நீ போலியாண்ணா? இல்லை இல்லை நீ போயிட்டு வா, எம்டியை பார்த்துட்டு வாண்ணா. அப்புறம் எம்டியை பார்த்து பார்க்கறதுக்கு செக்ரட்டரிகிட்ட சொல்லி, அப்புறம் செக்ரட்டரிக்கிட்ட போய் எம்டியை பார்த்தேன். ஒன்றும் இல்லைங்க, அன்னைக்கு என் சர்டிஃபிகேட் படி அன்றைக்கி எனக்கு பர்த்டே சர்டிஃபிகேட் படி எம்டி டேபிளில் எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, ஆஃபீஸில் ஸ்டாஃபுக்கு யார் யாருக்கு பர்த்டேவோ ஒரு லிஸ்ட்டு உள்ளே போகும். எம்டி யாரை பிடிக்குதோ அவங்கள போய் டேபிளில் போயிட்டு விஷ் பண்ணுவார். அன்றைக்கி என் சர்டிஃபிகேட் பர்த்டே உள்ளே போகிற எம்டி ஹாப்பி பர்த்டே. ஐயோ சரிங்க சார் வந்துட்டேன். இவன் ஆர்வமாக தான் என்ன சொன்னார் எம்டினாரு, ஒன்றும் இல்லைடா பர்த்டே. பர்த்டேவா? இவன் என்ன நினச்சிட்டுங்கிறான், என்ன சஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னு. பர்த்டேன்னு சொல்லிவிட்டு அடுத்தது சொல்கிறான், சார் கவலைப்படாத, நான் வேணுனது பளிச்சிச்சு, கீழே இருக்கிற புள்ளையாருக்கு ரெட்டை தகையாக உடனா. அவன் இப்போ நல்லவனா கெட்டவனானே தெரியல. ஆக வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். மகிழ்ச்சியாக மாற்ற வேண்டியது நாம் தான். சார் மனிதர்களை படித்து கொள்ளுங்கள், நீங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஏன்னா மனிதர்கள் தான் வித்தியாசம். இந்த சொல்லுவேனே, பீட்சா ஆர்டர் பண்ணுங்களேன் வச்சுங்களேன், கரெக்டாக பாக்ஸில் வரும் இல்லை, சதுர பாக்ஸில். உள்ளே திறந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்கும், பீஸ் எடுத்திங்கன்னா ட்ரையாங்கலாக இருக்கும். மனுஷங்களும் அப்படி தான், பார்க்கும்போது ஒரு மாதிரி இருப்பான், பழகும்போது ஒரு மாதிரி இருப்பான், உண்மையிலேயே அவன் வேறு மாதிரி இருப்பான். மனிதர்களை பார்த்து பழகுங்கள், வாழ்க்கையில் லட்சியத்தை வைத்துக் கொள்ளுங்கள், சிரியுங்கள், சிந்தியுங்கள், வாழ்க்கை வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.